இன்னைக்கு தேசிய அளவில் என்ன பிரச்சனை? ஆந்திராவில் லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டான். இதுதான் தேசிய பிரச்சனை. நீ தினந்தோறும் அருந்துகிற பால்லையும் மாட்டு கொழுப்பு இருக்குடா. மாட்டு கொழுப்புங்கிறது உணவு. அந்த உணவை சேர்த்ததுக்கு நாடு கொந்தளிக்குது. ஆனால் வேங்கவேலுங்கிற கிராமத்துல மனிதர்கள் அருந்தக்கூடிய நீர்ல மலத்தை கலந்தான். ரெண்டு ஆண்டாயிடுச்சுங்க, ரெண்டு ஆண்டு. இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதி கிடைக்கல. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எவ்வளவு கூத்து பண்ணாங்க. சென்னைக்கு மத்தியில கார் ரேஸ், ஊருக்கு மத்தியில கார் ரேஸ், பேருந்து நிலையம் ஊருக்கு வெளியே கிளாம்பாக்கத்துல. எப்படிப்பட்ட நிர்வாகம்? அடுத்த மாதம் பிறந்தால் சென்னை வெள்ளக்காராக தத்தளிக்கும், தலைநகரத்தோட மக்கள் தவிப்பாங்க. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய சூழல் என்பது பேராபத்தாய் மாறி இருக்கிறது. ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் நாட்டை கொள்ளையடிக்கிறார்கள். யார் வந்தாலும் எந்த மாற்றம் வரப்போவதில்லைங்கிற மனநிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். திமுக வந்தாலும் இதுதான் நிலைமை, அதிமுக வந்தாலும் இதுதான் நிலைமை, எந்த மாற்றம் வரப்போறதுங்கிற நிலையில மக்கள் இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதன் வெளிப்பாடாக சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வருகிறது என்றால் அந்த தேர்தலில் பெறக்கூடிய அதிகபட்ச லாபமாக கருதுவது வாக்கு கொடுக்கக்கூடிய பணம். ரெண்டாயிரம் ரூபாயோ, நாலாயிரம் ரூபாயோ, ஐயாயிரம் ரூபாயோ, இந்த பணம் தான் நம் தேர்தலில் அதிகப்படியா பெறக்கூடிய லாபம், பயன் நினைக்கிறாங்க. இந்த நாட்டுல பேராபத்து என்னன்னா, ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் கோடி கோடியாய் பணத்தை கொள்ளையடித்து குவைத்தார்கள் ஒருபுறம், நாட்டின் இயற்கை வளங்களை சூறையாடி இந்த மண்ணை பாலைவனமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் மறுபுறம். அதை கடந்து மக்களிடம் இருந்த நேர்மையை, உண்மையை கொண்டு விட்டார்கள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பதே நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பதற்கு ஒப்பாங்கிறது. ஒரு காலம் வரும்டா, அந்த காலத்துல உன்னால நேர்மையா வாழ முடியாது. நெருப்பு துண்டை கையில் வைத்திருப்பது எவ்வளவு சிரமமோ அதே போல நேர்மையாக வாழ்வதுங்கிறது. அவர் சொன்ன காலம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் தான்.
காந்தியவாதி சத்தியமூர்த்தி சொல்றாரு, மக்கள் நாணயங்கள்ல மக்கள் மனங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவாம பாத்திரம். ஆனா மக்கள் நாணயங்கள்ல மக்கள் மனங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடக்குது. தமிழ்நாடு முழுமைக்கும் நாமக்கல் ராசிபுரத்துல சாலை இறங்கி மக்கள் போராட்டம் செய்கிறார்கள். எதற்காக போராட்டம்? பக்கத்தெருவுக்கு அதிமுக காசு கொடுத்தது, எந்த தெருவுக்கு காசு வரவில்லை, காசை வாங்கி கொடுங்கள் போராட்டம். சென்னையில ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல போராட்டம். என்ன போராட்டம்? டிடிவி தினகரன் டோக்கன் கொடுத்தாரு, காசு வரல, வாங்கி கொடுங்க போராட்டம். புரட்சிகரமான போராட்டம். அப்ப இந்த நாடு எங்க போய்கிட்டு இருக்குது? மக்களிடம் இருந்த நியாய உணர்வை, அற உணர்வை, உண்மை நேர்மையை கொன்னுட்டான். நாட்டை மீட்கணும். அதற்கு முன்பாக மக்கள் மனநிலையை மீட்கணும். யார் வந்து என்ன ஆக போகுது? நம்ம திமுகவுக்கே போடுவோம், அதிமுகவுக்கே போடுவோம்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. நாம் கண்முன்னே பார்க்கிறோம், ஆயிரம் சிக்கல்கள், ஆயிரம் பிரச்சனைகள், ஆனா தீர்க்க ஆள் இல்லை. இன்னைக்கு தேசிய அளவில் என்ன பிரச்சனை? ஆந்திராவில லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டான். இதுதான் தேசிய பிரச்சனை. நீ தினந்தோறும் அருந்துகிற பால்லையும் மாட்டு கொழுப்பு இருக்குடா. மாட்டு கொழுப்புங்கிறது உணவு. அந்த உணவை சேர்த்ததுக்கு நாடு கொந்தளிக்குது. ஆனால் வேங்கவேலுங்கிற கிராமத்துல மனிதர்கள் அருந்தக்கூடிய நீர்ல மலத்தை கலந்தான். ரெண்டு ஆண்டாயிடுச்சுங்க, ரெண்டு ஆண்டு. இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதி கிடைக்கல, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. இந்த கேடுகட்ட மானங்கட்ட திமுக அரசு சொல்றது, நாங்க சமூக நீதி கொடுத்து கொடுக்கிறோம், சமூக நீதி ஆட்சி நடத்துறோம்னு. வேங்கவயல்ல பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளை மக்கள் மன்றத்திலே நிறுத்தி சட்டத்தின் முன் தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா, பாதிக்கப்பட்ட வேங்கைவயல் கிராம மக்களை சந்தித்து அந்த மக்களின் வீட்டில் உட்கார்ந்து ஆறுதல் சொல்லி ஒரு கவலை தண்ணியை வாங்கி குடிச்சு நான் இருக்கேன் கவலைப்படாம இருங்கன்னு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ சொல்லியிருந்தா சமூக நீதி மணந்திருக்கும். இன்னைக்கு வரைக்கும் போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வேங்கைவயல் மக்கள் வாக்கு செலுத்தல. காரணம் என்ன? நாங்க இந்த நாட்டில் வாழ்றோம், எங்கள் உரிமைக்கோ உணர்வுக்கோ எந்த மதிப்பும் இல்லைன்னு அவர் ஆதங்கப்படுறாங்க. ஆனா சொல்லிக்கிட்டு இருக்கான், சிறப்பான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எவ்வளவு கூத்து பண்ணாங்க. சென்னைக்கு மத்தியில கார் ரேஸ், ஊருக்கு மத்தியில கார் ரேஸ், பேருந்து நிலையம் ஊருக்கு வெளியே கிளாம்பாக்கத்துல. எப்படிப்பட்ட நிர்வாகம்? அடுத்த மாதம் பிறந்தால் சென்னை வெள்ளக்காராக தத்தளிக்கும். தலைநகரத்தோட மக்கள் தவிப்பாங்க. சென்னையில வெள்ள சமயத்தின் போது இந்த மக்கள் பாதிப்படாமல் இருப்பதற்கு இருப்பதற்கு என்ன செய்யறதுன்னு அரசு தெரியல. வெள்ளம் வந்தா சமாளிச்சிருவோம், சரி பண்ணணுங்குது. ஆனா என்ன சமாளிக்க போறாங்க, என்ன சரி பண்ண போறாங்க? கடந்த ஆண்டு இதே போல வாக்குறுதி கொடுத்தார்கள், நாங்கள் சென்னையை பாதுகாப்போம், சென்னையில வெள்ள காலத்துல எந்த பாதிப்பும் வராதுன்னாங்க. ஆனால் வெள்ளம் வந்த பிறகு ஒட்டுமொத்த மக்களும் தத்தளித்து போனார்கள். அப்படி வடியாளு வாய்க்காலு அதை சரி பண்ண முடியல. ஆனா இருநூத்தி ஐம்பது கோடியை கொட்டி இறைத்து கார் ரேஸ். தமிழ்நாட்டுக்கு எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கிறது, எட்டு லட்சம் கோடி.